ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 25வது அதிகாரம் 4வது வசனம், பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலம். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஒரு பெருவெள்ளத்திலே நாம் மூழ்க போகிறோம் என்று சொல்லி நாம் பயந்திருக்கும் பொழுது ஒரு அடைக்கலத்தை நமக்கு கொடுக்கிறவர். அந்த பெருவெள்ளத்தின் மத்தியிலே நமக்கு ஆதரவின் கரத்தை நமக்கு அவர் நீட்டுகிற தேவனாய் இருக்கிறார். இதை தான் நாம் யாக்கோபினுடைய வாழ்க்கையிலே நாம் வாசிக்கிறோம். தேவ ஜனமே, ஆதியாகம புத்தகம் 32வது அதிகாரத்திலே 10-11 வசனங்களை நீங்கள் வாசிக்கிற பொழுது யாக்கோபு தேவனிடத்தில் மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். இதோ என் சகோதரன் கைக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதோ அவன் என்னையும் என் பிள்ளைகளையும் முறியடிப்பானே என்று சொல்லி அவன் கலக்கத்தோடு இருக்கையிலே என்ன நடந்தது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகம புத்தகம் 33வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இதோ ஏசா யாக்கோபை கண்ட பொழுது அவனை கட்டி அணைத்துக் கொண்டு முத்தமிட்டதை நாம் பார்க்கிறோம். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம் கர்த்தராய் இருக்கிறார். தேவஜனமே, தேவஜனமே, யாக்கோபு பயந்து போயிருந்தான். தன்னுடைய 4 மனைவிகளை பிரித்து வைத்தான். முதலாவது வேலைக்காரிகள், வேலைக்காரிகளுடைய பிள்ளைகள், இரண்டாவது லேயாள், மூன்றாவது நான்காவது ராகேல் என்று சொல்லி பிரித்து வைத்தான். ஆடு மாடுகளை பிரித்து வைத்தான், ஒட்டகங்களை பிரித்து வைத்தான். ஆனால் எல்லாவற்றையும் அவன் பயந்து செய்தான். ஆனால் கர்த்தரோ அவனை எல்லாவற்றையும் மாற்றி அவனுக்கு அடைக்கலமாய் இருந்தார். எந்த சகோதரன் தன்னை கொன்று விடுவான் என்று சொல்லி பயத்தோடு நடுங்கினானோ அதே சகோதரன் கட்டி அணைத்து அவனுக்கு முத்தமிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் பெருவெள்ளத்துக்கு தப்பும் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். இதோ யாக்கோபு பயந்திருந்த பொழுது அவன் தேவனோடு ஜெபித்தான், தேவனோடு போராடினான். கர்த்தர் தீமையை நன்மையாக மாற்றினார். இன்றைக்கு தேவ ஜனமே, தேவனை நம்புங்கள். அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். பெருவெள்ளம் தான், நாம் மூழ்க போகிறோம் தான், ஆனாலும் நம்முடைய தேவன் இதோ நமக்கு ஆதரவாய் இருக்கிறவர், அடைக்கலமாய் இருக்கிறவர். அந்த பெருவெள்ளம் வந்தால் இயேசு என்ற நாமத்துக்குள், கர்த்தர் என்ற நாமத்திற்குள் நாம் ஓடி அடைக்கலத்தை தேடிக்கொள்ளலாம். எப்படி யாக்கோபு ஆண்டவரை தேடி ஆண்டவரை பிடித்து கொண்டு அவரையே அடைக்கலமாக்கி கொண்டு அவன் அவரையே நம்பினது போல நாமும் நம்புவோம். பெருவெள்ளத்தை கர்த்தர் மாற்றுவார். ஏசாவை கர்த்தர் மாற்றினது போல, அவன் குணத்தை மாற்றினது போல, அவன் கோபத்தை மாற்றினது போல பெருவெள்ளத்துக்கு நம்மையும் ஆண்டவர் தப்புவிப்பார். விசுவாசியுங்கள், நிச்சயம் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமாய் நீர் இருக்கிறீர் ராஜா, அதற்காக நன்றி. யாக்கோபுக்கு எப்படி ஏசாவின் கைக்கு யாக்கோபை தப்புவித்தீரோ அது போல எங்களுடைய வாழ்க்கையில எங்களை மூழ்க செய்கிற எல்லா காரியத்திற்கும் எல்லா பெருவெள்ளத்திற்கும் எங்களை தப்ப வைத்து நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. Hallelujah.